உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு Kongu நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். சமீப நாட்கள்ல நானும் ஒரு பத்திரிகையாளன்னு சொல்லிட்டு பொதுமக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு தொழிலை ஒரு வசூல் செய்யக்கூடிய ஒரு கீழ்த்தளமான தொழிலா மாத்த முயற்சிக்கிறாங்க ஒரு சிலர். நல்ல Journalist எத்தனையோ பேர் இந்த உலகத்துல தன்னுடைய பொருளாதாரத்தை பத்தி எல்லாம் இம்மி அளவு கூட கவலைப்படாமல் பொதுமக்களுக்கான சேவையில இன்னைக்கும் இருந்துகிட்டே இருக்காங்க. அவங்களையெல்லாம் தரம் தாழ்த்தும் ஒரு செயலை போல இப்படி ஒரு கயவர்களும் அந்த நல்லவர்களுக்கு மத்தியிலையும் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. ஆமா, அப்படி ஒரு நபரை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். Dharmapuri மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் மாரியப்பட்டி கிராமத்தை சேர்ந்த மணிபாரதி என்பவன் தனது சிறு வயது முதல் மக்களிடமிருந்து பணம் வசூல் செய்கிற நிறுவனங்களில் வேலைக்கு சேர்வது, அதன் பின்பு அனைத்து பகுதிகளிலும் அந்த நிறுவனங்களின் பெயரை பயன்படுத்தி வசூல் செய்வது, இப்படியான வேலையிலேயே தான் இருக்கான். இந்த மணிபாரதிங்கிற ஒரு நபர் மிகவும் ஒரு பிரச்சனைக்குரிய நபராகவே இந்த பாப்பிரெட்டிப்பட்டி பகுதிகளில் இருந்துகிட்டு இருக்கார். உண்மையை சொல்லணும்னா உழைத்து வாழக்கூடிய மக்கள், பறையர்குடி பெருமக்களாக இருக்கட்டும், இல்லை அருந்ததியர் சமூக உறவுகளாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் உழைத்து வாழக்கூடிய மக்கள். அந்த மக்களின் பெயரை பயன்படுத்தி கொண்டு நானும் அந்த மக்களில் ஒருவன், அந்த மக்களுக்காக நான் வந்து இதை செய்யறேன் அதை செய்யறேன்ட்டு இப்படியான சில வள்ளூர்களையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன் இவரோடு நான் வள்ளூரை ஒப்பிட்டு சொல்றேன்னா, பிறர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய இரைகளை எந்த ஒரு நோக்கமும் இல்லாமல் இல்ல தன்னுடைய வயிறை நிரப்பிக் கொள்வதற்காக எதை பற்றியுமே சிந்திக்காம கபலீகரம் செய்துகிட்டு போற கேரக்டர் தான் இவங்கெல்லாம். உழைத்து வாழ்வதுதான் நமக்கான ஒரு உயிர் மூச்சு. இந்த Kongu பகுதி நீங்க வந்துட்டு Dharmapuri, கிருஷ்ணகிரி, நம்ம salem, நாமக்கல், கரூர், இந்த பகுதிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், இந்த பகுதிகள் எல்லாம் உழைத்து வாழக்கூடிய மக்கள் நம் மக்கள். அப்ப பிற பகுதியெல்லாம் உழைக்க மாட்டாங்களான்னா எல்லாரும் உழைத்து வாழக்கூடிய மக்கள் தான். அதுல இந்த பகுதி மக்கள் இன்னும் ஒரு படி மேல போய் சுய ஒழுக்கத்தோடு இங்க வாழக்கூடிய அனைத்து சமூகங்களுமே அப்படிதான். பறையர் சமூகமாகட்டும், அருந்ததியர் சமூகமாகட்டும், இல்லை வன்னியர் சமூகமாகட்டும், இல்லை கொங்குவேளாள கவுண்டர் சமூகம், செட்டியார், முதலியார், இப்படி அனைத்து சமூகங்களுமே உழைத்து வாழக்கூடிய சமூகங்கள். பிறருடைய பணத்திற்கு ஒருபோதும் ஆசைப்படாத உழைக்கும் மக்கள். இப்படிப்பட்ட சூழல்ல பத்திரிகையாளன்னு தன்னை வந்து காட்டிக்கிறான். பெருசா அந்த யூடியூப் சேனல்ல எந்த ஒரு அங்கீகாரமும் வாங்குறதில்ல. அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு Journalist டும் கிடையாது இவன்லாம். இவனுடைய வேலையெல்லாம் என்னன்னா ஒரு வீடியோ எடுத்துக்கிறது, ஏதாவது ஒரு தனி மனிதனை தாக்கி ஒரு வீடியோ எடுக்கிறது, அந்த தனி மனிதனிடமே பேரம் பேசுறது. உன் வீடியோவை நான் போடணும்னா எனக்கு 5000 கொடு, போடக்கூடாதுன்னா எனக்கு 2000 கொடு. இதே வேலையை தொடர்ந்து இது போன்ற நபர்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி போய் முடியுதுன்னு பாத்தீங்கன்னா, உண்மையான Journalist ஆ பொது சேவைக்காக தன்னுடைய வாழ்நாளையே அர்ப்பணிக்க தயார்னு சொல்லக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் இது ஒரு தப்பான முன்னுதாரணமா போய் முடியுது. இப்படி வந்து இந்த கேவலம் காசு, கேவலம் இந்த பணத்திற்காக தன் சார்ந்த சமூகத்தையும் அவமானப்படுத்தி, இல்ல தான் வாழும் பகுதியையும் அவமானப்படுத்தி, தான் பேசும் மொழியையும் அவமானப்படுத்தி, தான் குடும்பத்தையும் அவமானப்படுத்தி பிற மக்களிடம் சுரண்டி பிழைக்கும் ஒரு கயவர்களாக தான் இவங்களையெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. சமீபத்துல திமுக மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய ஒரு நபரிடம் இவர் பேரம் பேசி, நீ வா தம்பி உனக்கு காசு தரேன்னு சொல்லி இவரை அடிச்சு அனுப்புனதாகவெல்லாம் தரவுகள் கொடுக்கப்படுது. எந்த ஒரு தனிநபரையும் தாக்கி பேசியோ இல்லை அவங்கள வந்து வன்மத்தோட அவங்கள வந்து நம்ம சிதைக்கணுங்கிற நோக்கத்தோட ஒருபோதும் செயல்பட போறதில்ல. காரணம் என்னன்னா, நாம நம்மளோட வாழ்க்கையை வாழ்றதுக்கே இன்றைய காலகட்டத்துக்கு ரொம்ப உழைக்க வேண்டியிருக்கு. காவல்துறை எடுத்துக்கிட்டிங்கன்னா எத்தனையோ நல்ல நண்பர்கள் இருக்காங்க. ஜேர்னலிசம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எத்தனையோ நல்ல, இல்லை kongunadu மக்கள் தேசிய கட்சி, திமுக, அதிமுக இல்லை இருக்காங்க, விடுதலை சிறுத்தை, பாமக, தேமுதிக, இப்படி எந்த கட்சியை எடுத்துக்கிட்டாலும் தன்னை வந்து உழைச்சு தான் வந்து எப்படியாவது மக்களுக்கு ஒரு சேவை செய்யணும், இல்லை அதன் மூலமாக கிடைக்கும் வருவாயும் எடுத்துக்குவாங்க. இருந்தாலும் பெருமளவுல மக்கள் சேவை தான் தன்னுடைய வாழ்க்கையை வாழக்கூடிய எத்தனையோ நல்ல அரசியல்வாதிகளும் இந்த பூ உலகில் இருக்கத்தான் செய்யறாங்க. ஆனா இது போன்ற நபர்கள் தொடர்ந்து தொடர்ந்து தான் அவங்களுக்கெல்லாம் வேலை. காலையில எந்திரிச்சா யார்கிட்ட கேட்போம், ஒரு 2000 3000 கிடைச்சா அன்னைக்கு செலவுக்கு போதும் அப்படிங்கிற தேத்துற ஆட்கள் தான். இந்த நபர்களையெல்லாம் பார்க்கும்போது தான் ரொம்ப மன வருத்தம் ஏற்படுது. சமீபத்துல இந்த நபர் ஒரு பதிவு போடுறான். பொல்லான் என்பவருடைய வாழ்க்கை வரலாறும் தெரியல. உண்மையால அவர் ஒரு நல்ல மனிதர், theeran chinnamalai காலகட்டங்களில் வாழ்ந்தவர். ஆனா theeran சின்னமலையினுடைய உளவு பிரிவு தளபதியாக வாழ்ந்தவர் சுபேதார் வேலப்பன். இது வரலாறு தெரிந்த அத்தனை பேரும் ஒப்புக்கொள்ளக்கூடியவர்கள். அதுக்காக நம்ம பொல்லான குறைச்சு மதிப்பில்லாமானா கண்டிப்பா கூடாது. நல்லான் எனும் நயவஞ்சகன் ஒரு சமையல்காரனா இருந்து காட்டி கொடுத்தாலும் பொல்லான் எனும் அருந்ததியுடைய சார்ந்த உறவு theeran சின்னமலையினுடைய சமகாலத்தில் அவரோடு வாழ்ந்த ஒரு மனிதராகவே பார்க்கப்படுது. அவருக்கு தினம் தோளால் செய்யப்பட்ட புது காலணிகளை உருவாக்கி theeran சின்னமலைக்கு கொடுக்கிறது பொல்லானுடைய வேலை. அது குறைத்து மதிப்பிட்டோ இல்லை அவர் வேலையை குறைச்சு கொச்சையா மதிப்பிட்டோ நம்ம இதை பதிவு பண்ணல. அதுவும் ஒரு உயர்தரான ஒரு வேலை தான். விவசாயம் எப்படி ஒரு உயர்வான தொழிலோ அதை போலவே தோல் தொழிலும் ஒரு உயர்வான தொழில் தான். அந்த காலத்துல அதை செஞ்சிருக்கிறாங்க. ஏதோ ஒரு சூழலால் இன்று தாழ்ந்த நிலைன்னு சொல்லியிருக்கலாம், இல்லை எப்படி வேணா யாரோ மற்றவங்க சொல்லிட்டு போட்டோம். ஆனா இந்த kongu பகுதி அருந்ததிகளை நாம் மதிக்கிறோம். அதே போலவே kongu பகுதியில் வாழக்கூடிய பறையர்களையும் நாம் பொன்னர் சங்கருக்கு தளபதியாய் வாழ்ந்த வீரமலை சாமுவன், தளபதின்னு சொல்றதை விட ஒரு அண்ணனாயே வாழ்ந்து மடிந்திருக்கார். இன்னைக்கு வரைக்கும் அண்ணன்மாருக்கு எங்கெல்லாம் கோவில் இருக்கோ அங்கெல்லாம் வீரமலை சாம்புவனுக்கும் கோவில் உண்டுங்கிறத நாம் ஒருபோதும் மறுத்துறவோ மறந்துறவோ வேண்டாம். ஸோ இதையெல்லாம் ஏன் நம்ம சொல்லணும்னா, எல்லாமே சமூக நல்லிணக்கம் தான். அதுக்காகத்தான் நம் முன்னோர்கள் எல்லாம் கடவுளாய் வாழ்ந்து மறைந்திருக்காங்க. இல்ல வாழ்ந்து மறைந்த தலைவர்களும் அந்த ஒரு சமூக நல்லிணக்கத்தை தான் நமக்கெல்லாம் போதிச்சுட்டு போயிருக்காங்க. அப்படி இருந்தவங்கள தான் நம்ம இன்னைக்கு கும்பிடணும், அப்படி கூட வச்சுக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட சூழல்ல இது போன்ற இந்த இவங்களையெல்லாம் எந்த வார்த்தையில சொல்றதுனே தெரியல. இவங்களுக்கு தேவை காசு, அவ்வளவுதான். அதுக்கு என்ன வேலையை வேணா செய்வாங்க. ஒரு பஞ்சாயத்து தலைவர் இருக்காருன்னா அந்த பஞ்சாயத்து தலைவரை பாயிண்ட் அவுட் பண்ணி தப்பா ஒரு வீடியோ ரெடி பண்ணிக்கிறது, அவருக்கு அனுப்புறேன்னு சொல்றது. உடனே அவர் பார்த்துட்டு என்னடா இவங்களோட ரோதனையா போச்சு, சரி இந்தா ஒரு 2 ரூபா வச்சு போய் தொலை அப்படின்னா ரைட் ஓகே அப்படியே போயிடுறது. இதான் இவனுக்கு வேலையே.
இல்லை உங்களை புகழ்ந்து போடணுமா சொல்லுங்கன்னு கேட்கறது. ஆமா புகழ்ந்து போடணும்னு சொன்னா ஒரு 5000 ரூபா கொடுங்க, உங்களை பத்தி புகழ்ந்து ஒரு வீடியோ எடுத்து எல்லாருக்கும் போடுறேன். இவன் சேனல் எவ்வளோடா சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கான்னு போய் பார்த்தோம்னா 200 பேர் இருப்பான். அந்த வீடியோ எத்தனை பேர் பார்த்துருப்பான்னு பார்த்தீங்கன்னா 100 பேர் பார்த்துருப்பான். இருந்தா கூட மக்கள் ஒரு சாதாரணமா வாழக்கூடிய நாமளே என்ன நினைப்போம், இப்போ நம்மகிட்டயே வந்து உனக்கு ஒரு கல்யாண வயசுல ஒரு பொண்ணு இருக்கா, உன் பொண்ணு தப்பானவன் சொல்லி நான் கிளப்பி விட்டுருவேன் பரப்பி விட்டுருவேன்னு சொன்னா வலு இருக்கவன் மிரட்டி பார்ப்பான், இல்லை அவனை தூக்கி போட்டு மிதிப்பான். வலு இல்லாதவன் என்ன செய்வான்? பொருளாதாரம் மட்டுமே இருக்கு, ஆனா அவங்ககிட்ட வலு இல்லை, ஒரு அவனை எவன்டா அவன் அப்படின்னு கேட்டு மோதக்கூடிய தன்மை இல்லாதவனா இருந்தா என்ன செய்வான்? என்னடா இவனோட பெரிய ரோதனையா போச்சு, வா இங்க இந்தா போய் தொலை அப்படின்னு அனுப்பிச்சு விட்டுருவாங்க. ஆனா நம்மளுடைய மனப்பான்மையெல்லாம் எப்படி இருக்கும்? ஒரு பெண் ஒரு தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு தவறே செய்யறாங்க, இல்லை ஒரு ஆண் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு தவறு செய்யறாங்கன்னா அவங்க பெற்றோரிடம் கூப்பிட்டு சொல்லுவோம், இல்லை நம்ம கூப்பிட்டு அவங்கள ஒரு அறிவுரை சொல்லி அனுப்புவோம். இது யதார்த்தம் மனிதர்களுடைய வாழ்வியல். இது எந்த சமூகமா இருந்தாலும் எந்த மதமா இருந்தாலும் அப்படித்தான். ஆனா இது போன்ற கயவர்களுடைய வேலையெல்லாம் என்னன்னா அதை வச்சே அவங்கள பிளாக்மெயில் பண்றது, பிளாக்மெயில் பண்ணி அவங்ககிட்ட காசு கேட்கறது, இவ்வளவு கொடு, 2000 கொடு, 3000 கொடு. இது பிச்சு எடுப்பது கூட, யாசகம் பெறுவது கூட ஒரு எல்லா மதத்தின் உடைய கருவளையும் பார்த்தீங்கன்னா யாசகம் பெறுவது அவமானமாக கருதப்பட்டாலும் வாழ வழி இல்லைன்னா பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்றது இயற்கை. அவங்க கூட கௌரவமானவர்கள்ங்க. இந்த மாதிரியான கீழ்த்தனமான நபர்களை எல்லாம் பார்க்கும்போது தான் அப்படியே அருவருப்பா இருக்கு. இந்த மணிபாரதி எனும் நபர், இவருடைய குடும்பமோ இல்லை இவருடைய வளர்ப்போ அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை, இல்லை நல்லவங்களா இருக்கட்டும். ஆனா இந்த தனிநபருடைய வேலை காசு வசூல் பண்றது. காசுக்காக இவன் எது வேணா செய்வான், அவ்வளவுதான். இந்த நபரை பத்தி எல்லாம் நம்ம பதிவு பண்ணணும்னா தொடர்ந்து இதே வேலை, இதான் வேலையே, வேற வேலையே கிடையாது இவனுங்களுக்கெல்லாம். மாசம் ஒரு 5-6 பேர் அப்படி மிரட்டி பாக்குறது, 2 பேர்ட்ட மிதி வாங்குறது, அதுல ஒரு 3 பேர் ஒரு 10,000 5,000 கொடுத்தாங்கன்னா அதை வச்சு அப்படியே பொல போட்டிக்கிறது. இது எப்படிப்பட்ட ஒரு மனநிலை, இது எப்படிப்பட்ட ஒரு போக்கு? இதையெல்லாம் கடந்து உழைத்து வாழணும். உழைத்தால்தான் நமக்கான உயர்வுங்கிற ஒரு உன்னதமான பழமொழியை இல்லை உன்னதமான வாழ்வியலை இந்த நபர்களுக்கு காவல்துறை கற்றுக் கொடுக்க வேண்டும்ங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள். ஸோ இவங்களுடைய நோக்கமெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பண்ணுவானுங்க. ஒரு சமூகத்துக்குள்ள நல்லிணக்கமா வாழ்ற இடத்துல பிரச்சனையை உற்பத்தி பண்ணி விடுறது கேவலம் காசுக்காக. பின்னாடி போய் ஒரு சாதி என்ப ஒரு போர்வைக்குள்ள போய் ஒளிஞ்சுக்குவாங்க. எல்லா சமூகத்திலையும் நல்லவங்க இருப்பாங்க. எல்லா வக்கீல்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாருமே அதுலேயும் நல்லவர்கள் இருப்பாங்க, கெட்டவர்கள் இருப்பாங்க. அதே போலவே காவல்துறை எடுத்துக்கிட்டா அதுலேயும் நல்லவர்கள் உண்டு, தீயவர்கள் உண்டு. பொதுமக்கள்லயே அப்படித்தானே. ஸோ அப்படி இருக்கும்போது இவன்லாம் அந்த தீய கேட்டகரியில போய் சேர்ந்துக்கிறான். இவனுக்கு வேலையே அதுதான். ஸோ இது போன்ற நபர்களை அரசாங்கமே முன் வந்து ஒரு பொதுநல வழக்காய் இவனையெல்லாம் ஒரு கிரிமினல் லிஸ்ட்ல சேர்த்து, இல்ல ஜேர்னலிசம் உண்மையான ஜேர்னலிஸ்ட்லாம் யார் இருக்காங்களோ அவங்கெல்லாம் சேர்ந்து இவன் மேல ஒரு கேஸை போட்டு முதல்ல இந்த நபர்களுக்கெல்லாம் காவல்துறை தகுந்த பாடம் எடுக்கணும். நீதித்துறை சொல்றது என்ன? இது போன்ற சமூக விரோதிகளை கண்டிப்பா அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கெல்லாம் ஒரு தண்டனை கொடுக்கணுங்கிறதா. அதை காவல்துறை செய்தால் இன்றும் நல்லா இருக்கும், இன்னும் நல்லாவே இருக்கும். அதைத்தான் நாமெல்லாம் அந்த அரூர் பகுதிகளில் இல்லை பாப்பிரெட்டிப்பட்டி பகுதிகளில் இல்லை Dharmapuri மாவட்ட காவல்துறையை நம்ம வேண்டி கேட்டுக்கிறதா தான்.
ஸோ எல்லா சமூகத்துக்கும் எல்லா மக்களுக்கும் இது போன்ற போலி ஜேர்னலிஸ்டுகள்லாம் ஒரு பிரச்சனையாவே இருக்கான். இவனுங்களுக்கு தேவை ஒரு 1000 2000, அதுக்கு இவன் என்ன வேணா செய்வான். அந்த மாதிரியான ஒரு கீழ்த்தனமான நபராக தான் இவங்களெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ காவல்துறை விரைந்து இவர்கள் மீதெல்லாம் வழக்கு பதிவு செய்து, இல்லை யாராவது இவங்க மேலையெல்லாம் வழக்கு கொடுத்திருந்தா அந்த வழக்கினுடைய போக்கை துரிதப்படுத்தி உடனடியாக இவர்களை எல்லாம் கைது செஞ்சு தகுந்த பாடம் எடுங்க. அதுதான் இந்த சமூகம் இனி வரும் காலங்கள்லையும் நிம்மதியாகவும் ஒரு அழகான வாழ்வியலோடு வாழ்றதுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டா இருக்குங்கிறத ஒரு சாமானியனாக எங்களுடைய வேண்டுகோளாக உங்களிடம் முன்வைக்கிறோம். இனி யாரும் இது போன்ற போலி Journalist கிட்ட யாரும் ஏமாந்துட வேண்டாம். பத்திரிகையாளருங்கிற பேர்ல போலி போர்வையில ஒளிந்து கொண்டிருக்கும் இது போன்ற நபர்களை இந்த சமூகம் மக்கள் எல்லாம் சேர்ந்து இவர்களுக்கான தண்டனையை கொடுக்கட்டும். காவல்துறை இவர்களுக்கான பாடத்தை புகுத்தட்டும். அதுதான்.